இந்த உலகத்திலே மனிதர்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்றால் ஒருவேளை மதத்தின் அடிப்படையிலே சிலர் பிரித்து விடலாம். அதுதான் இன்றைக்கு இந்தியாவிலே ஓங்கி நிற்கிற ஒரு குரலாகவே மாறிவிட்ட பொல்லாத காலம். அல்லது நிறத்தின் அடிப்படையிலே பிரிக்கிறார்கள். வெள்ளையர்கள், கருப்பர்கள், அல்லது மஞ்சள் நிறத்தை உடையவர்கள், அல்லது இரண்டும் கலந்தவர்கள் என்றெல்லாம் நிறத்தின் அடிப்படையிலே பிரிக்கலாம். அல்லது மொழியின் அடிப்படையிலே பிரிக்கிறார்கள், தேசங்களின் அடிப்படையிலே பிரிக்கிறார்கள், கலாச்சாரங்களின் அடிப்படையிலே பிரிக்கிறார்கள், அந்தஸ்தினாலே பிரிக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு பாப்புலாரிட்டி அல்லது மக்களிடத்தில் எவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்பதை குறித்து இப்படியெல்லாம் பிளவுபட்டு நிற்கிற இந்த மனித சமுதாயத்தை தேவன் எப்படி பார்ப்பார் என்பதைத்தான் இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். வேத வாக்கியத்தின் அடிப்படையில என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள், அப்பொழுது விளங்கும். வாசிக்கலாம். 1 கொரிந்தியரின் 2வது அதிகாரம். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம், அங்கே 12வது வசனத்தையும் அதற்கு 13, 14வது வசனத்தையும் நான் வாசிக்க விரும்புகிறேன்.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல்
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு
தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு
அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு
தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற
தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம்.
ஆவியையே பெற்றோம். அவைகளை நாங்கள்
அவைகளை நாங்கள்
மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே
மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல்
பரிசுத்த ஆவி போதிக்கிற
பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம்.
ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ
ஜன்ம சுபாவமான மனுஷனோ
தேவனுடைய ஆவிக்குரியவைகளை
தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றும்.
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும்.
அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய்
அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய்
ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால்
ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான்.
அவைகளை அறியவும் மாட்டான்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவ வார்த்தையின் கண்ணோட்டத்தில் இந்த மனுக்குலத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், அவர் வெளிநாட்டவராயிருந்தாலும் உள்நாட்டவராயிருந்தாலும், எந்த நாட்டை சேர்ந்தவராயிருந்தாலும், எந்த பாஷை பேசுகிறவர் என்றாலும், அவர்களை ஜென்ம சுபாவமுள்ள ஒரு கூட்டமாக பார்த்து தேவனுக்குரியவைகளிலே அவைகளுக்கு நாட்டமும் இல்லை, தேவனை குறித்த அறிவும் இல்லை, தேவனை அறிய வேண்டும் என்ற ஆசையும் இல்லை என்பதை ஆண்டவர் அழகாக இங்கே சொல்லிக் கொடுக்கிறார். கூடவே இன்னொரு காரியத்தையும் ஆண்டவர் சொல்கிறார். அப்படி நாட்டமுடையவர்களை, தேவனை தேடுகிறவர்களை, உண்மையான மெய் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் அவர்களுக்கு பைத்தியக்கார கூட்டமாகத்தான் தெரியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று யோவான் எழுதுகிறார். இயேசு சொல்லும் போது சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான் என்று. ஆக இந்த உலகத்தின் ஆவி பிடித்த அவர்களை இந்த சத்திய வேதம் ஜன்ம சுபாவம் உள்ளவர்கள் என்றே அழைக்கிறது. இந்த மாலை வேளையில நீங்கள் ஆண்டவரை அறிந்திருப்பீர்கள் என்கிற உணர்வோடு நான் பேச விரும்புகிறேன். நீங்கள் அந்த ஜென்ம சுபாவத்தை விட்டுவிட்டு மாறாக ஆண்டவர் நமக்கு அருளியிருக்கிற அந்த ஆவியினாலே ஒரு வெளிப்பாட்டை பெற்று தேவனுடைய காரியத்தை புரிந்து கொண்டவர்களாக இங்கே கூடி உட்கார்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் அந்த தெளிவோடு தான் நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஆகையினாலே உலகத்தாரை குறித்தும் உலகத்தின் மேன்மையை குறித்தும் உலகத்தாருடைய கண்ணோட்டத்தின்படியையும் உலகத்தாருடைய கணக்கின்படியே நான் உங்களோடு கூட பேசாமல், ஆண்டவரை அறிய வேண்டும் என்று வாஞ்சிக்கிற, ஆண்டவரை இன்னும் நெருங்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிற, ஆண்டவருடைய காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது மாத்திரமல்ல, அது பிரகாசமாய் இருக்க வேண்டும் என்கிற உணர்வோடு இருக்கிறவர்களை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார் என்பதை தான் நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். உலகத்தின் காரியங்களை பேசிக்கொண்டே போகும் என்றால் அதற்கு முடிவிராது. ஆனால் ஆண்டவர் சபைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாரே, அவருடைய திரு ரத்தத்தினால் வாங்கப்பட்ட பரிசுத்தாவியானவரால் உந்தப்பட்டு அந்த குடும்பத்திற்கு இணைக்கப்பட்ட ஒரு குடும்பம் என்று சொல்லுகிற அந்த திருச்சபையை தேவன் எப்படி பார்க்கிறார் என்பதைத்தான் இந்த சாயங்கால வேளையில நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். தேவன் உங்களோடு கூட இடைபடுவார் என்று விசுவாசிக்கிறேன். நம்மிடத்தில் இருக்கிற செய்தி, இதை நாங்கள் வட இந்தியாவுக்கு எடுத்து சென்ற போது கொலைகாரர்கள் ஆண்டவருக்கு சொந்தமானார்கள். ஹல்லேலூயா. எனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கிறது. 2 பேரை கொன்ற மனிதன் இயேசுவிடத்தில் வந்தான். அவன் ஒரு கொள்ளைக்காரர் கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளையடிக்கிறவனாக மாறிப்போய் அவர்களோடு கூட இணைந்திருந்தபடினாலே 2 பேரை தன் கையாலே கொன்றேன் என்று அவன் என்னிடத்தில் சொன்னான். ஆனால் அதை குறித்து போலீஸுக்கு விவரம் சொல்லாதபடியினால் அவனை அவர்கள் தேடவும் இல்லை. அவன் பேரில் ஒரு FIR இருந்தும் இல்லை. அவன் வந்தபோது அவனை நான் சீஷத்துவ பயிற்சி பள்ளியிலே சேர்த்து வேதம் கற்றுக் கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். 12 பேரை வைத்து ஆண்டவருக்கு முறையாக வேதம் கற்றுக் கொடுத்த அவன் எனக்கு இந்த வசனத்தை போதிக்கத்தக்கதான ஞானமில்லை, ஆழமாக புரிந்து மற்றவர்களுக்கு சொல்லத்தக்கதான கிருபை இல்லை, நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்கிறபடியினால என்னுடைய மனைவி அவனை ஒரு நல்ல சமையற்காரனாக மாற்றி விடுகிறேன் என்று சொல்லி சமையல்காரனாகத்தான் மாற்றினாள். அவளுக்கும் ஒரு பெண்ண மகனை பார்த்து, ஒரு சாதாரண பெண்ணை பார்த்து தான் திருமணம் செய்தோம். இன்றைக்கு இந்த நற்செய்தி அவனை தொட்டதினால் அவனுடைய குடும்பத்தின் தலைப்பிள்ளை என்கிற அரசாங்கத்தினுடைய உதவி பெற்று டாக்டராக மாறியிருக்கிறான். ஜெர்மனியில வேலை செய்து கொண்டிருக்கிறான். இந்த நற்செய்திக்கு அவ்வளவு பலன் உண்டு. எந்த உலகத்தாயும் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியை உடையவர்கள் நாம், மெய்யான ஒளியை கண்டவர்கள் நாம், மெய்யான ஒளியை மற்றவர்களுக்கு கொடுக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அந்த அறிவோடு கூட தான் நாம் இன்று அவருடைய சபையிலே காணப்படுகிறோம். ஆனாலும் ஒளியின் பிள்ளைகளுக்கும் இருளின் பிள்ளைகளுக்கும் இடையிலே பெருத்த வித்தியாசம் காணக்கூடாததாய் மாறிவிட்டது. ஏன்? வெளியில் இருக்கிறவர்களுக்கும் உள்ளே இருக்கிறவர்களுக்கும் எந்த விதமான வித்தியாசம் இல்லை என்று அநேகருடைய வாழ்க்கை தாறுமாறாக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் என்ன? ஐயா, இந்த ஒளி, இந்த கிறிஸ்து இயேசுவினுடைய முகத்திலே பிரகாசிக்கிற அந்த ஒளி எங்கள் மேல் பட்டதினால் அல்லவோ இருளை விட்டு அந்தகாரத்தை விட்டு ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு ஓடி வந்தோம். எங்கள் வாழ்க்கை இன்னமும் இப்படியே தான் இருக்கிறது. ஒன்று கண்டு கொண்டோம், ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்று. ஒன்று கண்டு கொண்டோம், அவர் வரப்போகிறார் என்று. ஒன்று கண்டு கொண்டோம், தூத்துக்கூடை அவர் கையிலே இருக்கிறது. ஆகையினால் அவர் வந்து தம்முடைய களத்தை, அந்த வசனம் அப்படித்தான் சொல்கிறது, வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரத்தில் அந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிக்கும்படியாய் கேட்கிறேன். 12வது வசனத்தை வாசிக்கப் போகிறோம்.
தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது.
மத்தேயு 3:12, தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது.
அவர் தமது களத்தை
நன்றாய் பாருங்கள் வார்த்தையை. அவர் உலகத்தை என்று எழுதவில்லை, தமது களத்தை, தம்முடைய வீட்டிற்குள்ளே அவர் நடத்திக்க போகிற காரியத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார்.
நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார். பதரையோ அவியாத அக்கினியினால் சுட்டெரிப்பார்.
பதரையோ, இந்த பதர் என்பது நீங்களும் நானும் அறிந்தது.
பார்ப்பதற்கு அதுவும் கோதுமை மணி போல் தான் காட்சியளிக்கும். பார்ப்பதற்கு அதுவும் நெற்பயிரினுடைய அந்த கனியை போலத்தான் காட்சியளிக்கும். பார்ப்பதற்கு அதுவும் வெளி தோட்டத்தில் வெளியே இருக்கிற காரியங்கள் அனைத்தும் அதுவும் ஒரு கனி போலத்தான் காணப்படும். ஆனால் களஞ்சியத்தை அவர் தமது களத்தை அதற்கு நேராக தூற்றுக்கூடே வீச ஆரம்பிக்கும் போதுதான் வித்தியாசம் தெரியும் என்பதை என் சத்திய வேதம் அழகாக சொல்லுகிறது அல்லவா? இன்றைக்கு இந்தியாவினுடைய நிலைமையை குறித்து அருமையான போதகர் குறிப்பிட்டார். ஆலயமணி ஓசை கேட்குமோ இல்லையோ என்கிற நிலைக்கு அதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஆண்டவர் அந்த பதத்தை நீக்குவதற்காக ஒரு பெருங்காற்றை அனுப்பித்தான் ஆக வேண்டும். அதற்கு ஆரம்பமாகத்தான் பலவிதமான பிரச்சனைகளை திருச்சபையும் திருச்சபையின் மக்களும் சந்திக்கும்படியாக நின்றிருக்கிறது. இதை மறந்து விடாதீர்கள். ஆகையினால் தான் நான் பதராக வாழ்ந்து விடக்கூடாது. நான் அவருடைய கனியாக, அவருடைய கோதுமையாக, அவருடைய களத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்கிற உணர்வு நம்மில உண்டாகத்தான் வேண்டும் என்பதை உணர்த்துவிப்பதற்காக தேவன் உங்களோடு கூட பேசுவார் என்று விசுவாசிக்கிறேன். ஆகையினால் தான் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் எழுதின அதே பவுல் இந்த கொரிந்து சபையை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் அதற்கு பிறகு நான் கொஞ்சம் உங்களை முன்னதாக எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் ஆண்டவர் அவருடைய அழைப்பை குறித்து அங்கே பேசுகிற வார்த்தையை பாருங்கள். 2வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற.
கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும்
போதும், நன்றாய் கவனியுங்கள். இந்த கொரிந்து சபையை குறித்து ஆண்டவர் எழுதுகிற ஒரு வார்த்தை பிடித்தான். இவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்று பவுல் இயேசு கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அதே போல பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைத்தேன் என்றும் சொல்லுகிறார். அதோடு நிறுத்தவில்லை. அந்த சபையில சொல்லப்பட்டிருக்க காரியம் 5வது வசனத்தை பார்க்கலாம்.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய்
நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும்,
எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூரணமுள்ளவர்களாய் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால்.
ஓ, அங்கே உபதேசத்திற்கு குறைவில்லை, கூட்டங்களுக்கு குறைவில்லை, எல்லா அறிவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லா உபதேசமும் தந்தருளப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சம்பூர்ணமாகவும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர் பரிசுத்தமாக்கிறது மாத்திரமல்ல, தம்மை அறிகிற அறிவிலே வளர்வதற்கான அனைத்து காரியங்களையும் தம்முடைய தாசர்கள் மூலமாக தொடர்ச்சியாக செய்து அதை அனுபவித்த சபை.
லிசன். நன்றாய் அனுபவித்த சபை, அறிவு பெருத்திருந்த சபை, தேவனுடைய காரியத்தை குறித்து தீர்க்கமாக அறிவிக்கு போதிக்கப்பட்டிருந்த சபை. அதை குறித்து இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். 7வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும்
அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும்
குறைவில்லாதவர்களாய்
யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து
வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள்.
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அங்கே உண்டு. ஆண்டவர் வருவார் என்கிற அறிவு பெருத்ததினால் இயேசு வருவதற்கு நானும் இருக்கிறேன் என்கிற நினைவு உண்டு. அந்த கவனிங்கள், சாதாரண சபைக்கு இந்த நிருபத்தை பவுல் எழுதவில்லை. கொரிந்துவிலே போய் கூடார தொழிலாளியாக இருந்த அவனும் தன்னுடைய கைகளினால் வேலை செய்து கிடைத்த நேரங்களிலெல்லாம் வெளியே சென்று ஊழியம் செய்து உருவாக்கின சபையாக்கும் கொரிந்து சபை. அவர்கள் அந்த வெளிச்சத்திற்கு வந்தபோது அவர்களுடைய நிலையை குறித்து முதலாவது எழுதுகிறான். ஐயா, நீங்கள் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து எங்கே வந்து விட்டீர்கள்? உங்களுக்கு குறைவில்லாதபடி ஆண்டவர் உங்களை சகலத்தினால் நிரப்பியிருக்கிறார். அதோடு கூட திரும்ப வருவார் என்கிற எண்ணத்தை, எதிர்பார்ப்பை உங்களுக்குள் அவர் சொல்லி தந்தாரே. அடுத்த வசனத்தை வாசித்து விடலாம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே
நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி
நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி.
முடிவு பரியந்தம்.
போதும். பவுலுடைய வாஞ்சையெல்லாம், ஆதங்கமெல்லாம், அவனுடைய ஏக்கமெல்லாம் ஆண்டவர் வருகிறார் என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை சம்பூர்ணமாய் அதற்காக அவர்கள் எதிர்பார்ப்போடு வாழாவிட்டாலும் காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் வரும்போது மாசில்லாத, பிழையில்லாத ஒரு சபையாக தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவர் வருவதற்கு சபையினுடைய நிலைமையை கொஞ்சம் எட்டி பார்க்கிறார். அவர் பாடுபட்டு உண்டாக்கின சபைதான். தன்னுடைய சொந்த கைகளால வேலை செய்து மீத நேரத்தில் சுவிசேஷத்திற்காக இரவும் பகலும் கண்ணீரோடும் மிகுந்த கண்ணீரோடும் என்று எழுதுகிறார். அப்படி சம்பாதித்து ஆண்டவருக்கு ஆத்துமாக்களை ஒன்று சேர்த்த அந்த சபைதான் இப்பொழுது இருக்க வேண்டிய இடத்தில் இல்லை என்கிற நிலையை உணர்த்தும்படியாகத்தான் இந்த நிருபத்தை எழுதுகிறார். அருமையானவர்களே, ஏதோ எனக்கு பிரியமான வார்த்தைகளை மாத்திரம் எடுத்துவிட்டு மீதமுள்ளவை எனக்கு அல்ல என்று நினைக்கிற காலம் இது. அதை தள்ளிவிட்டு வேதத்தை வேதமாக வாசிக்க ஆண்டவர் நம்முடைய கண்களை திறந்தால் நலமாயிருக்கும். இப்படிப்பட்ட உன்னத நிலையிலே உயர்த்தப்பட்டு, உன்னத ஊழியனால் உருவாக்கப்பட்டு, உன்னத ஆசீர்வாதங்களை ஏராளமாய் தாராளமாய் பெற்றிருந்த சபையில பெரிய காரியம் நடக்கிறது. அதைத்தான் இங்கே பவுல் சொல்லும்போது ஆண்டவருடைய பார்வையில இது எப்படி இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறார். இப்பொழுது வாசியுங்கள், 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 1வது வசனம்.
மேலும் சகோதரரே,
மேலும் சகோதரரே,
நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல்
நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பித்தவர்கள். ஆனால் இப்பொழுது உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். எப்படி பேச விரும்புகிறேன்? உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி பேசக்கூடாமல்
மாம்சத்துக்குரியவர்கள் என்றும்
மாம்சத்துக்குரியவர்கள் என்றும்.
கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று.
போதும். இங்க இன்னொரு முறையை பவுல் தேவனுடைய அதிகாரத்தோடு, தேவன் தந்த உரிமையோடு கூட சபையை இரண்டாக பிரித்து பார்க்கிறார். இவர்கள் எல்லாரும் உள்ளே வந்தவர்கள் தான், உலகத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்டவர்கள் தான், உலகத்தின் வழிபாடுகளுக்கு தங்களை விட்டுக் கொடுக்காதவர்கள் தான், வெறுமையான வழிபாடுகளுக்கு தங்களை விட்டுக் கொடுக்காமல் உண்மையான தேவனை கண்டுகொள்ள வேண்டும் என்று வந்தவர்கள் தான். வந்த இடத்துல அவர்களில் இரண்டு பங்காக பிரிக்க வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. ஒன்று ஆவிக்குரியவர்கள், இன்னொன்று மாம்சத்துக்குரியவர்கள். நல்லா கவனிங்க அருமையானவர்களே. யாக்கோபு மரிக்கும் முன்னதாக யோசேப்புக்கு பிறந்த இரண்டு குமாரரை ஆசீர்வதிக்க விரும்புகிறான். நன்றாய் கவனமாய் கேளுங்கள். யாக்கோபனுடைய அந்திய காலத்தில் அவன் எகிப்துக்கு பிரயாணப்பட்டு போய் தள்ளப்பட்ட குழியிலே போடப்பட்ட குமாரன் இன்றைக்கு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறான் என்பதை பார்த்து அங்கே அதை கலிகூர்ந்து மகிழ்ந்து தன்னுடைய அந்திம காலத்திலே வருங்கிற அந்த யாக்கோபு அங்கே ஒரு காரியத்தை பார்க்க ஒரு செய்ய விரும்புகிறான். தன்னுடைய 12 குமாரர்களை அழைத்து அவர்களுக்குரிய காரியங்களை சொல்வதை 49வது அதிகாரத்திலே ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். ஆனால் 48வது அதிகாரத்தில் அதற்கு முன்னதாக தன்னுடைய நேசகுமாரனாக எவனை கண்டானோ அந்த யோசேப்புடைய பிள்ளைகளை கூப்பிட்டு அங்கே அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக தன்னிடத்திலே கொண்டு வர சொல்கிறான். கண்ணு தெரியாதவனுக்கு, முதிர் வயதின் காரணமாக பார்வை இழந்திருக்கிற அவன், படுக்கையிலே இருக்கிற அவன் தன்னுடைய குமாரனை கெஞ்சுகிறான், உன்னுடைய பிள்ளைகளை என் பக்கத்திலே கொண்டு வா என்று. அப்பொழுது யோசேப்பு வலது கையினால் தான் மூத்த மகனாகிய மனாசே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நினைத்து தகப்பனுடைய வலது கர பக்கமாக கொண்டு மனாசே நிறுத்துகிறான். இரண்டாவது மகன் எப்ராயிமை அவனுடைய இடது கை பக்கத்தில் நிறுத்துகிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, அங்கே தெளிவாக இதை சொல்லுகிறது. அங்கே 14வது வசனம்,
அப்பொழுது இஸ்ரவேல் மனமறிய
அப்பொழுது இஸ்ரவேல், நல்லா கவனிங்க, மனம் அறிய
தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்பிராயீமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாயிருந்தும்
தன் வலது கையை நீட்டி இளையவனாகிய எப்பிராயீமுடைய தலையின் மேலும் மனாசே மூத்தவனாய் இருந்தும் தனது இடது கையை,
தன் இடது கையை மனாசேனுடைய தலையின் மேலும் வைத்தான்.
நல்லா கவனிங்க, நான் என்னுடைய தாய் என்னை பழக்கப்படுத்தினபடினாலே 3.5 வயதிலிருந்து கடந்த 74.5 வருடங்களாக இந்த வேதத்தை வாசித்து வருகிறேன் தினந்தோறும். இந்த வேதத்தின் ரகசியங்களை அறிவதற்கு நான் அடிக்கடி மற்றவர்களுடைய காரியங்களையும் புரிந்து கொள்வதற்கு நான் முயற்சி செய்கிறவன். நானும் தேடி தேடி பார்த்து விட்டேன், ஏன் ஆண்டவர் மனாசே காட்டிலும் எப்பிராயீமை அதிகமாக நேசித்து விட்டார், அவனில் என்ன நன்மை உண்டு என்பதை நான் தேடி தேடி பார்த்தேன். Why God has lifted people? ஏன் ஐயா ஆண்டவர் உங்களை ஒரு ஜனமாக, ஒரு கோத்திரமாக, அநேக காரியங்களோடு கூட உங்களை உயர்த்தியிருப்பதற்கு காரணத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் எப்பிராயீமை போலத்தான் நீங்களும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். என்ன சொல்லுவான்? I don't know. கிருபை, அவருடைய கிருபையினால் மாத்திரமே நான் மற்றவனை காட்டிலும் உயர வைத்திருக்கிறேன். நம்புகிறவர்கள் மாத்திரம் கரங்களை உயர்த்தி அவருடைய கிருபையினால் மாத்திரம் உயர்த்தப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லலாமா? Not because of your goodness, உங்களுடைய பெரிய நன்மைகளை நினைத்து அல்ல, உங்களுடைய விசேஷித்த காரியத்தை நினைத்து அல்ல. அதைத்தான் பவுல் மறுபடியும் கொரிந்தியருக்கு ஞாபகப்படுத்து, நம்மில ஞானிகள் இல்லையே, வல்லவர்கள் இல்லையே, பெரிய படித்தவர்கள் இல்லையே, ஆனால் நம்மை உயர்த்தினாரே. Why? It is just because of grace. அவருடைய கிருபையினால.
நான் அதனால் தான் அந்த பாடல் எழுதும்போது, பெல் பாடின அந்த பாடலை எழுதும்போது, நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தி என் இயேசுநாதா, நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் பின்னையும் நேசித்தி என் இயேசுநாதா, என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவே, என் ஜீவன் ஆனாலும் சாவானாலும் பின்பற்றுவே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கிருபையை தேவன் எதற்கு கொடுத்தார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளாததினால ஏற்பட்ட பெரிய காரியம். உள்ளுக்குள்ளே வந்தவர்களை ஆண்டவர் ரெண்டு விதமாக பார்க்க வேண்டியதாகிவிட்டது. ஒன்று ஆவிக்குரியவர்கள், இன்னொன்று மாம்சத்துக்குரியவர்கள்.